கல்யாணம் பண்ணா மட்டும் போதும், அரசாங்கமே உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் கொடுப்பாங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இது எங்க அப்படின்னு இந்த வீடியோல தெளிவா சொல்ற. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. கடன் வாங்கியாவது ஆடம்பரமா திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் இந்தியர்கள் திருமணத்துக்காக அதிக முன்னுரிமை கொடுக்குறாங்க. திருமணத்துக்காக கடன் மேல கடனும் வாங்க செய்யறாங்க. இது இல்லாம சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பாராட்ட பெற வேண்டும் அப்படின்றதுக்காக திருமணத்திற்கு தடபுடலா செலவு செஞ்சுட்டு பின்னாடி கஷ்டப்படுவாங்க. இந்தியாவுல நிலைமை இப்படி இருக்க, ஒரு நாட்டுல நீங்க திருமணம் செஞ்சா உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. திருமணத்துக்கு பிறகு தேனிலவுக்கு தேவையான பணத்தையும் அரசாங்கமே தரவும் செய்யறாங்க. அது எங்க அப்படின்னா தென்கொரியால தான். தென்கொரியால பிறப்பு விகிதம் மற்றும் மக்கள் தொகை குறைவா இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. மக்கள் தொகையை அதிகரிக்க அரசாங்கம் ஒரு தனித்துவமான முறையை ஃபாலோ பண்றாங்க. அது என்னன்னா, திருமணமான தம்பதியருக்கு அரசாங்கம் லட்சக்கணக்கான பணத்தை கொடுக்குறாங்க. நிச்சயதார்த்தம் முதல் தேனிலவு வரைக்கும் இருக்க எல்லா செலவையும் அரசாங்கமே ஏத்துக்கிறாங்க. நாட்டுல குறைந்து வரும் மக்கள் தொகையை அதிகரிப்பது தான் இந்த நோக்கமா இருக்கு. தென்கொரியாவின் புசான் மாவட்டத்துல சிறப்பு சுயம்பரம் நிகழ்ச்சியில பங்கேற்று திருமணம் செய்து கொள்ளும் தம்பதியருக்கு அரசாங்கமிடமிருந்து சுமார் பதினான்காயிரத்து எழுநூறு டாலர், அதாவது இந்திய மதிப்புல சுமார் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. தென்கொரியா உலகிலேயே மிக குறைந்த பிறப்பு விகிதத்தை கொண்ட நாடா இருக்கு. இப்போ தென்கொரியா அரசாங்கத்திற்கு மக்கள் தொகையை அதிகரிப்பது அவசியமா இருக்கு. இதுக்காக தான் புதிய திட்டங்களை செயல்படுத்திட்டும் வராங்க. பணத்தை பார்த்தாவது இளைஞர்கள் திருமணம் செஞ்சு கொள்வாங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் அரசாங்கம் இந்த விஷயத்தை பண்றாங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, தென்கொரியா மாதிரியே நம்ம அரசாங்கமும் மேரேஜுக்கு பன்னிரெண்டு லட்சம் கொடுத்தா நீங்க கல்யாணம் பண்ணுவீங்களா மாட்டீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.